ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பிஸ்மில்லா ஸ்டோர்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கடைக்கு புதுசாக என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பக்கூடு, ஆப்ப ஸ்டாண்டு. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஆப்பையெல்லாம் ஒரே பிளேஸில் வைக்கிறதுக்காக இந்த ஆப்ப ஸ்டாண்டு வந்திருக்கு. இது செவுத்துல 2 ஆணி அடித்து வச்சிட்டோம்னா மேலே ஒரு ரோ கொடுத்துருக்காங்க, ஆப்பைகளை நிப்பாட்டிக்கலாம். கீழே ஒரு ரோ கொடுத்துருக்காங்க, அதில் ஸ்பூன் கூட நிப்பாட்டிக்கலாம். தென் ஒரு சின்ன ஹூக் மாதிரி ஒரு 5 or 6 hook கொடுத்துருக்காங்க. இதில் ஆப்பையில் பின்னாடி ஹோல் இருக்கும்ல, அந்த ஹோலில் மாட்டியும் தொங்க விட்டுக்கலாம். இதில் நிறைய ஆப்பைகளை தொங்க விட்டுக்கலாம். வேணுங்கிறவங்க நம்ம கடையில் வாங்கிக்கோங்க. இது ஃபுல்லாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். கொஞ்சம் நல்ல திக்காகவும் இருக்கும், மாடர்னாகவும் இருக்கும். வேணுங்கிறவங்க நம்ம கடையில் வாங்கிக்கோங்க. ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தவக்கல் மில்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம தவக்கல் மில்லில் என்ன ரெடி பண்ணியிருக்கோம்னா, பிரியாணி மசாலா ரெடி பண்ணியிருக்கோம். இதை யூஸ் பண்ணி மட்டன், சிக்கன், பீஃப் பிரியாணி செஞ்சுக்கலாம். அதே சேம் டைம் 1 கிலோ ரைஸ் 1 கிலோ கறி போட்டிங்கன்னா, இதில் 100 கிராம் பேக்கெட் வாங்கினீங்கன்னா அதில் கம்ப்ளீட்டாக பாதி போட்டணும். 50 கிராம் பவுடர் போடணும் 1 கிலோ ரைஸுக்கு 1 கிலோ கறிக்கு. நம்ம கறி எல்லாம் வாங்கிட்டு இந்தியா கேட் அரிசி, ஜீரக சம்பாலாம் வாங்கிட்டு நம்ம மசாலாவில் கஞ்சத்தனம் பண்ணோம்னா அது தக்காளி சோறு மாதிரி தான் இருக்கும். ஸோ நல்ல மசாலா பிரியாணி நல்லா டேஸ்டியாக வரணும்னா 1 கிலோ அரிசி 1 கிலோ கறிக்கு 50 கிராம் மசாலா யூஸ் பண்ணி பிரியாணி செய்யுங்க. ரொம்ப டேஸ்டியான பிரியாணி செஞ்சிடலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. பக்கத்தில் தான் இருக்கீங்கன்னா நேரில் வந்து வாங்கிக்கோங்க.